மலேசியாவில் வீட்டு வேலை இருக்குன்னு சொல்லி 28ஆம் தேதி வரைக்கும் அவங்கள விபச்சார தொழில இறக்கிட்டாங்க. அவங்கள வந்து 10 நாள் கட்டாயமாக அடிச்சு துன்புறுத்தி மூஞ்சி கிஞ்சிலாம் வீங்கி மண்டையெல்லாம் உடைச்சி இந்த விபச்சாரத்துல ஈடுபட்டிருக்காங்க.
இதெல்லாம் செய்ய மாட்டேன், கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அடிச்சுட்டாங்க. அடிச்சு தலையெல்லாம் மண்டையெல்லாம் உடைச்சி, அதுக்கப்புறம் ஒரு இது மாதிரி வச்சிருக்காங்க, அதெல்லாம் வச்சு அடிச்சு அந்த மேனேஜரு, அந்த லேடி தனன்னு ஒரு லேடி, அவங்க சேகர் ஒரு மேனேஜர், அவங்கெல்லாம் அடிச்சு இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்க. நான் உனக்காக 9,000 வெள்ளி கட்டியிருக்கேன், அதெல்லாம் முடியாது, நீ இந்த வேலை தான் பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அடிச்சுட்டாங்க. பாவம், என்ன மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. எல்லாரையும் காப்பாத்துனா கொஞ்சம் நல்லா இருக்கும், உங்களுக்கு புண்ணியமா போகும்.
இந்த நியூஸ் வந்து இந்தியாவுக்கு போகணும். இந்தியாவில போய் எல்லாருக்கும் தெரியணும். தெரிஞ்சாதான் அடுத்த வாட்டி இந்த பொம்பளை பிள்ளைங்க இந்த ஊருக்கு வர்றதை கொஞ்சம் ஜாக்கிரதையா கொஞ்சம் பாத்துக்கணும்.
அதாவது இன்றைக்கு ஒரு பெரிய வரலாறு பூர்வமான காரணம் தான் சொல்லணும். என்னன்னு சொன்னாக்கா, ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு சகோதரி, 39 வயது, அவங்க 11ஆம் தேதி 7வது மாதம் மோசடிப்பட்டு, அதாவது எப்படின்னா மோச காட்டி அவங்கள ஏமாத்தி கூப்பிட்டு வந்துட்டாங்க. என்னன்னாக்கா, மலேசியாவில வீட்டு வேலை இருக்குன்னு சொல்லி மலேசியாக்காரங்க ஏமாத்தலாங்க. தமிழ்நாட்டுல உள்ள ஒரு இந்திய ஒரு தமிழ்நாட்டுக்காரு, அவரு இந்த பெண்ணை வந்துட்டு மலேசியாவுக்கு போனா நீ நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவங்க கணவர், இந்த பொண்ணோட கணவர் வந்து தண்ணி அடிக்கிறவர், அந்த அடிப்படையில் அவங்களை இங்க கூட்டிட்டு வந்தாரு. இவங்கள நம்பி வந்துட்ட பிறகு தலைநகர்ல ஒரு ஹோட்டல்ல தங்க வச்சு அவங்கள 11ஆம் தேதிக்கு வந்தவங்கள 12ஆம் தேதியிலிருந்து முந்தா நாள் இவர் காப்பாத்துற வரைக்கும், சரிங்களா, 28ஆம் தேதி வரைக்கும் அவங்கள விபச்சார தொழில இறக்கிட்டாங்க. அந்த மாதிரி அந்த இடத்துல ஏறத்தாழ 20 பெண்கள் தமிழ்நாட்டை சேர்ந்து ஆந்திரா, கன்னடா, கேரளா உள்ள பெண்கள் வந்து இந்த மாதிரி வீட்டு வேலைக்கு வரவழைச்சு இந்த மாதிரி விபச்சாரத்தில் தலைநகர்ல ஈடுபட்டப்பட்டது. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோங்க. பார்க்கக்கூடியவர்கள் வெளிநாட்டவர், தென்னாட்டு மட்டும் இல்ல, எங்க இருந்தாலும் பெண்கள் ரொம்ப விழிப்புணர்வா இருக்கணும். இந்த மாதிரிதான் நம்ம பெண்கள் இங்கேருந்து போய் மியான்மர்ல, கம்போடியாலாம் போய் மாட்டிக்கிறாங்களா, அந்த மாதிரி ரொம்ப கவனமா இருக்கணும். தமிழ்நாட்டிலேருந்து உள்ளவர்கள் இதை தமிழ்நாட்டு செய்தியிலையும் பரப்பணும். அந்த அடிப்படையில இன்னைக்கு வந்திருக்கோம். இதை இன்னைக்கு காவல்துறை கிட்ட ஒப்படைச்சு, காவல்துறை நேரடியாக அந்த இடத்துல போய் அம்பூஷ் பண்ணி அங்குள்ள ஓரளவு அங்க மீட்பு நடவடிக்கைலாம் எடுக்கப்பட்டது. ஆகையால் இது வந்து புக்கிட் அமான்ல நேரடியாக சம்பந்தப்பட்டு நான் தொடர்பு கொண்டு, முன்னாள் ஐஜிபியை நேரடியாக தொடர்பு கொண்டு அவரோட உதவியில, முன்னாள் ஐஜிபி தான்ஸ்ரீ ரசாருதீன் அவரோட பரிந்துரை உதவியால இன்றைக்கு நேரடியாக அத்திப்னு சொல்லுவாங்க, ஆன்டி பெர்டகாங்கன் மனுஷியா, அந்த டீம் இறங்கி நேரடியாக இதெல்லாம் செஞ்சு அந்த சகோதரியை பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்க வீடியோல பார்ப்பீங்க. அவங்க முகத்தை நாங்கள் முழுமையா காட்ட முடியாது, ஏன்னா ஒரு பெண்ணு. அவங்கள வந்து 10 நாள் கட்டாயமாக அடிச்சு துன்புறுத்தி மூஞ்சி கிஞ்சிலாம் வீங்கி மண்டையெல்லாம் உடைச்சி இந்த விபச்சாரத்துல ஈடுபட்டிருக்காங்க, ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. ஏதோ அவங்க தப்பிச்சு வந்து அப்படியே ஒடியாந்து கொஞ்ச நேரம் கண்ணு அசர நேரம் அவங்க அந்த இடத்துல இருந்து ஒடியாந்து இப்படி வந்து பஸ் ஸ்டாப்ல இருக்கும்போது நம்ம சகோதரர் லட்சுமணன் அவங்க இன்னும் அழுதுகிட்டு இருக்காங்க ஒரு பெண்ணு பார்த்து அவங்கள காப்பாத்தி. அதுக்கு பிறகு நீங்க சொல்லுங்க லட்சுமணன், அதுக்கு பிறகு என்ன நடந்தது?
வணக்கம், என் பேர் லட்சுமணன். நான் பிரேக்ஃபீல்ட்ல இருக்கிறேன்.
நானும் மிஸ்டர் கணேசனும் பெட்ரோல் போட்டுட்டு அந்த பிரேக்வில்ல லிட்டில் இந்தியாவுக்கு போறதுக்கு பெட்ரோனாஸ் கிட்ட பார்த்தோம். பஸ் ஸ்டாப் கிட்ட அந்த பொண்ணு அழுதுகிட்டு செருப்பு இல்லாம ஒண்ணும் இல்லாம உட்காந்துட்டு இருந்தாங்க. நாங்க போய் கேட்டோம், என்ன ஆச்சுமா, என்ன காரணம்னு. அப்புறம் அவங்க இந்த காரணத்தை பூரா சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்க எங்க வீட்டுக்கு கொண்டு போய் ரூம், எங்க வீட்டுல எம்டி ரூம் இருந்துச்சு, அதுல தங்க வச்சிருந்தோம். இது மாதிரி ஒரு 20-25 பிள்ளைங்க அங்க இருக்குங்க. அதுங்கள இப்ப இது இப்ப செஞ்சீங்கன்னா போலீஸ்ட்ட சொன்னீங்கன்னா அந்த பிள்ளைங்களையும் மீட்ட முடியாது. அதனால இப்ப நம்ம என்ன செய்யணும் சார், எங்களுக்கு வந்து ஒரே எங்களுக்கு வந்தது எப்போ நாங்க டிக்டாக்ல பாக்குறது நம்ம டத்தோ தான். உடனே எங்களுக்கு வந்து மிஸ்டர் கணேசன் சொன்னாரு, அவர் பேர் நாய் கணேசன் சொல்லுவாங்க. உடனே அவர் சொன்னாரு டத்தோ மீட் பண்ணுவோன்னு. நான் சொன்னேன் டத்தோ மீட் பண்ற கஷ்டம்பா, போலீஸ்ல கொண்டு போய் ஒப்படைச்சிருவோம் சொன்னேன். இல்ல ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம், கிடைச்சிச்சுன்னா கொண்டு போய் விடுவோம். நல்ல நேரத்துக்கு ஆண்ட மணியத்துல ரெண்டாவது ரிங்ல போன் எடுத்துட்டாரு. எடுத்தோன்னா அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் கொடுத்து டத்தோட்ட எல்லாம் வரும் சொன்னோம். அதுக்கு மேல எல்லாம் டத்தோ எல்லாம் வரும் செஞ்சு ரொம்ப உதவி செஞ்சு இந்த பொண்ணை இப்ப சேஃபா ஆக்கிட்டாரு.
முருகன் ஏஜென்ட் வேலை கேட்டேன், இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி. அவர் வெளிநாட்டுல வேலை வாங்கி தரேன், 70,000 கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதுக்கப்புறம் நான் என்கிட்ட அவ்வளோ இல்லை, ஒரு 50,000 மட்டும் கொடுத்தேன். சரின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்ல, அங்கே வந்து சம்பளத்துல கழிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. சரி பரவாயில்ல, இப்படி கஷ்டமா இருக்கு, எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு நான் வந்துட்டேன். வந்து அதுக்கப்புறம் சரி 50,000 கட்டினதுக்கு அப்புறம் டிக்கெட்லாம் எடுத்துட்டு நான் உனக்கு ஃபோன் பண்றேன் வரா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ணேன். சரி நீ வாமா, உனக்கு டிக்கெட்லாம் போட்டேன், நீ சீக்கிரமா வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. 10ஆம் தேதி நைட்டு ஃப்ளைட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. சரி 10ஆம் தேதி நைட்டு ஃப்ளைட் ஏறியாச்சு. காலையில வந்துட்டு இங்க 5 மணிக்கெல்லாம் வந்து ரீச் ஆயிட்டோம். 11ஆம் தேதி காலையில வெடிகாலம். சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு லேடி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, வீட்டு வேலைக்கு போன்னு கூட்டிட்டு வந்தாரு. அந்த லேடி வரல இருமா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண வச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் கூட்டிட்டு போனாங்க. அங்க போயிட்டு 2 நாள் நார்மலா ஹவுஸ் கீப்பிங் வேலை மாதிரி தான் செய்ய சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மேலே தோடுறது, ஆளுங்க வர்றது கொல்றது அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் சரி நானும் இதெல்லாம் செய்ய மாட்டேன் கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அடிச்சுட்டாங்க. அடிச்சு தலையெல்லாம் மண்டையெல்லாம் உடைச்சி அதுக்கப்புறம் ஒரு இது மாதிரி வச்சிருக்காங்க, அதெல்லாம் வச்சு அடிச்சு அந்த மேனேஜரு, அந்த லேடி தானு ஒரு லேடி, அவங்க சேகர் ஒரு மேனேஜர், அவங்கெல்லாம் அடிச்சு இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்க. நான் உடனே ஏஜென்ட்டுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணதுக்கு அவரு நீ தானம்மா எந்த வேலை இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நான் எந்த வேலை இருந்தாலும் ஓகேன்னு தானே சொன்னேன், ஆனா இந்த வேலை நான் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நான் நீங்க கேட்டீங்க ஹவுஸ் கீப்பிங் வேலை, ஹோட்டல் வேலை, இந்த மாதிரி தான் கேட்டீங்க. சரி பரவாயில்ல, நான் எந்த வேலை இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் சொன்னேன். ஆனா நீங்க இந்த வேலைக்கு கூட்டின்னு வந்து விடுவீங்க நான் எதிர்பார்க்கல, என்னை தயவு செஞ்சு காப்பாத்தி வீட்டு வேலைக்காச்சும் கூட்டின்னு போய் விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
அதெல்லாம் முடியாது, நீ அங்கேயே செய்யி வேலை நான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது வந்து நான் அந்த லேடி கிட்ட வந்து சொன்னேன், தானன்ற லேடி கிட்ட. அவங்க அதுக்கு நான் உனக்காக 9,000 வெள்ளி கட்டியிருக்கேன், அதெல்லாம் முடியாது, நீ இந்த வேலை தான் பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அடிச்சுட்டாங்க. பாவம், என்ன மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. எல்லாரையும் காப்பாத்துனா கொஞ்சம் நல்லா இருக்கும், உங்களுக்கு புண்ணியமா போகும்.
So, இது மாதிரி உங்களால ஒரு 20 21 பிள்ளைங்களோட வாழ்க்கையை நீங்க காப்பாத்துறீங்க. எங்க இந்தியாவுக்கு இந்த நியூஸ் வந்து இந்தியாவுக்கு போகணும். இந்தியால போய் எல்லாருக்கும் தெரியணும். தெரிஞ்சாதான் அடுத்த வாட்டி இந்த பொம்பளை பிள்ளைங்க இந்த ஊருக்கு வர்றதை கொஞ்சம் ஜாக்கிரதையா கொஞ்சம் பாத்துக்கணும். உங்களுக்கு ரொம்ப நன்றி தத்தோ.
இந்த வேலையில நான் வந்து இந்திய அரசு, குறிப்பா தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் அங்குள்ள மேலவை உறுப்பினர் அனைவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் மேலவை உறுப்பினத்துல ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வரணும். அதாவது இந்த மாதிரி நிறைய ஏஜென்ட்கள் தமிழ்நாட்டு பெண்களை இங்க நிறைய கொண்டு வராங்க. தமிழ்நாடு மட்டும் இல்ல, கேரளா, ஆந்திரா, கன்னடத்தில் நிறைய தலைநகர்ல கொண்டு வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லி அவங்கள ரூம்ல அடைக்க போட்டு கட்டாயமாக விபச்சாரத்தில் ஈடுபடாமல் இது பெரிய மனித மீறலான செயல், மனித உரிமை மீறலான செயல். ஆகையால் தமிழ்நாட்டு அரசாங்கம் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.